தினம் தினம் கடுமையாக உழைப்பவர்களுக்கும், தினம் தினம் வேதனைகளை அனுபவிப்பவர்களுக்கும் கூட இந்த தீப ஒளி திருநாள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக எப்போதும் அமைந்திருக்கிறது. அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் மறந்து தீப ஒளி திருநாளை குடும்பத்தோடு சேர்ந்து அனைவரும் கொண்டாடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். மக்கள் படுகிற துன்பங்களுக்கும் கவலைகளுக்கும் வருடத்தில் ஒரு நாள் விடுமுறை விடுவது போல வருடா வருடம் இந்த தீபாவளி வருகின்றது. அப்படிப்பட்ட இந்த தீபாவளி திருநாளில் அனைவருமே அவரவர் குடும்பத்தாரோடு ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இன்புற்று இருக்க இன்று ஏத்துகிற இந்த தீப ஒளி உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒளியாக இது இருக்க வேண்டும் என்று தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.